தேவி பாகவதம் ஒன்றாவது சாப்டர், 14வது சாப்டர் இது. ஒன்றாவது பாகத்தில் தேவி பாகவத்தின் சிறப்பு. இந்த தேவி பாகவதத்தை கேட்பவர்களுக்கு கேட்ட பொருள் கைகூடும். குழந்தை பாக்கியம் யாரெல்லாம் வேண்டியிருக்காங்களோ அவங்க எல்லாருமே இந்த தேவி பாகவதத்தை படிங்க. அந்த தேவியின் திருவருளால் ஞானிக்கெல்லாம் ஞானி ஒரு குழந்தை, மகளோ மகனோ உங்களுக்கு அற்புதமாக கிடைப்பார்கள். இது நான் அறிந்த உண்மை. தேவியே போற்றி. ஓம் கம் கணபதே நமக. இதை நான் வாசிக்க தான் செய்கிறேன். இந்த வாசிக்கிறது நிறைய குறைகள் இருக்கலாம், மன்னிக்கவும். இதனால் வாசிக்கணும்னு சொல்லி வாசித்து இதை நான் வந்து ஒரு வீடியோவாக போட்டுட்ருக்கேன் தவிர்த்து, இது உங்களை ஊக்கப்படுத்துறதை தவிர்த்து இதிலேருந்து நீங்கள் கருத்துக்கள் எடுத்துக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம். பட் நான் வாசிக்கிறேன், அதை நான் போடுறேன், அவ்வளோதான். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து ஒரு நல்ல முறையாக உங்களுக்கு அந்த தேவி பாகவத்தை கதையாக சொல்ல முயற்சி பண்ணுறேன். இப்போதைக்கு நான் வாசிக்க மட்டும் செய்கிறேன், அவ்வளோதான். ஸோ குறைகள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கிறது எனக்கு தெரியுது. பட் இருந்தாலும் மன்னித்து கொள்ளுங்கள். சுகர் பிறந்த கதை. சூத முனிவர் தொடர்ந்து நைமிராண்ய முனிவர்களை நோக்கி கூறலானார். முனிவர்களே, புரூவர சக்கரவர்த்தியை காதலின் ஏக்கத்திற்கு ஆறாய துயரத்துக்கும் ஆளாக்கிவிட்டு ஊர்வசி பறந்து ஓடினாள் அல்லவா? சிவபெருமான் வியாசமுனிவர் புத்திர வரம் பெற பிறகு ஊர்வசி என்னும் அந்த வானுலகத்து தேவதாசி தான் வியாசரின் ஆசிரமத்திற்கு சென்று அவர் முன் தேவமங்கையாய் தோன்றி கூவி அழுது கொண்டிருந்தாள். அவளை பார்த்து வியாசமுனிவர், இந்த பெண் தேவ கன்னியாகவே இருக்க வேண்டும். இவளை நான் ஏற்பதும் சரியில்லை, விடுவதும் சரியில்லை. இதற்கு என்ன செய்வது என்று யோசிக்கலானார். அப்போது ஊர்வசி ஆனவள் சுகரூபங்கொண்டு, அதாவது ஒரு கிளி வடிவம் கொண்டு வியாசர் முன்பு அங்கும் இங்கும் அதி அழகாய் பக்தி பவ்யமாய் உலாவினாள். அதை கண்ட வியாசமுனிவர் காமம் மீறிய நிலையில் மெய் சிலிர்ந்து அடைந்தார். அவருடைய மன காம வழியில் அலைப்பாய்ந்தது. அதை தம் அறிவால் முடிந்தவரை அடக்க முயன்று அதனால் மனம் அடங்கவில்லை. ஊர்வசியிடமே மனம் ஓயாமல் சென்று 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 அவளிடமே உள்ளடக்கி மோகவலையில் சிக்கிக்கொண்டு தத்தளித்து கொண்டிருந்தது. அந்த நிலையிலேயே அக்னிகிரியை புரிய வேண்டிய கடமையில் ஈடுபட்டார். தீ மூட்டுவதான அரணலில் மத்தை பூட்டி கடையலானார். அப்போது அவருடைய மோகத்தின் வெளிப்பாடாக அவரது வீரியம் அந்த அரணில் சிந்தியது. அதனால் அக்னிக்கு அனுஷியம் உண்டாயிற்று என்று வியாசமுனிவர் எண்ணமிட்டு மறுபடியும் தீ கடைந்து கொண்டிருந்தார். அப்போது அந்த அரணிலிருந்து வியாசரை போன்ற ஒரு புத்திரன் தோன்றினான். அந்த புத்திரனை கண்டதும் வியாசர் ஆனந்தமடைந்தார். அரணிலிருந்து அவன் பிறந்தவன், ஆகையால் இவன் தூய்மையானவன், இவன் இப்படி பிறந்ததே வியப்பானது என்று வியாசர் நினைத்து கொண்டு அக்னியை வெளிப்படுத்தினார். அந்த அக்னி நெய், நெல் முதலானவற்றை உட்கொண்டு எரிவதைப் போல கொழுந்து விட்டு எரிந்தது. தம்மால் அக்னிக்கு அனுசிதம் உண்டாயிற்று என்று எண்ணிய சந்தேகம் வியாசருக்கு உடனே நீங்கியது. அவர் மிகவும் அகம் மகிழ்ந்தார். இது சிவபெருமான் தந்த வரத்தின் விளைவல்லவா? அரணில் தோன்றிய இந்த புத்திரன் இரண்டாவது அக்னியைப் போல் பிரகாசமாக ஜொலிக்கின்றான். இவனன்றோ நமக்கு உபிஷமான புத்திரன் என்று அவர் வியந்து அந்த குழந்தையை கட்டியணைத்து கங்கை நதிக்கு எடுத்துச் சென்று அப்புண்ணிய நதியில் நீராடி குழந்தையையும் குளிப்பாட்டினார். பிறகு அவர் தம் ஆசிரமத்திற்கு திரும்பி வந்து சுகரூபியான ஊர்வசியின் மீது அவர் மோகம் கொண்ட காரணத்தால் இக்குழந்தை பிறந்தகையால் அப்புத்திரனுக்கு சுகர் என்று பெயர் சூட்டினார். அப்போது மன்னவரும் விண்ணவரும் மகிழ வானத்திலிருந்து பூமாரிகள் பொழிந்தன. தேவதுந்துபி முதலான பஞ்ச வாக்கியங்களும் முழங்கின. அப்சரசுகள் ஆடினார்கள், கந்தர்வர்கள் பாடினார்கள், நாரத முதலிய மகரிஷிகள் வாழ்த்தினார்கள். அதே சமயத்தில் ஆகாயத்திலிருந்து தண்டமும் கமண்டலமும் கிருஷ்ணாசனமும் வியாசருக்கு அருகே விழுந்தன. அவற்றை சுகர் எடுத்து கொண்டு பிறகு சுகருக்கு வியாசர் உபநயனஞ் செய்தார். சுகர் மிகவும் பிரகாசமாய் வளர்ந்து வேத வேதாந்தங்களையும் கற்று தம் தந்தையைப் போல அறிஞனானார். சுகர் சிறந்த புத்தி கூர்மையோடு விளங்குவதை வியாசர் கண்டதும் தம் குமாரன் குருகுலம் செய்து சகல சாஸ்திரங்களையும் கற்றுணர்ந்து பிறகு இல்லறம் செய்து இனிது வாழ வேண்டும் என்று விரும்பினார். அப்போது தேவகுரு பிரகஸ்பதி அங்கு வந்தார். அவரை தம் குமாரனுக்கு குருவாக நியமித்து அவரோடு சுகரை வியாசர் அனுப்பி வைத்தார். பிரகஸ்பதியின் குருகுலத்தில் சுகர் படித்தேறிய பின்னர் குருதட்சணை வழங்கிவிட்டு தம் தந்தையிடம் வந்து சேர்ந்தார். சகல சாஸ்திர அறிஞனாக வந்திருக்கும் புதல்வனை வியாசர் கட்டித் தழுவி உச்சி முகந்து தம் ஆசிரமத்தில் தங்கியிருக்க செய்து மகனுக்கு திருமணம் செய்து வைக்க விரும்பினார். அதன் விளைவாக அவர் விசாரித்து ஒரு முனிவருடைய கன்னி பெண்ணை நிச்சயம் செய்து கொண்டு சுகரை நோக்கி, மகனே, நீ கற்க வேண்டிய சாஸ்திரங்களை எல்லாம் கற்று தேர்ந்து மேதையாக விளங்குகிறாய். உனக்கு நான் அதிகம் சொல்ல வேண்டியதில்லை. நீ இப்போது நல்ல அழகான ஒரு பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டு கிருகஸ்தாச்சிரம தர்மிகள் செய்ய வேண்டிய கடமையை தேவயக்ஞம், பிதுர் யக்ஞம் முதலிய கர்மானுஷ்டானங்களையும் உன் மனைவியுடன் செய்து பிதுர்க்கடனிலிருந்து எனக்கு மோட்சமளிக்க வேண்டும். புத்திரன் இல்லாதவர்களுக்கு சொர்க்கம் இல்லை என அறநூல் கூறுகிறது. நான் உன்னை புத்திரனாக அடைவதற்கு பலகாலம் தவம் செய்தேன். அதனால் நீ இல்லற தர்மத்தில் ஈடுபட்டு பிரம்மச்சரிய தர்மத்தை நீ நிறைவேற்றியவே போல இல்ல தர்மத்தில் நீ நிறைவேற்றிவிட்டு அதன் பிறகு நீ தவம் புரிய செல்லலாம் என்று கேட்டதும் சுகர் இல்லறத்தில் ஈடுபட விரும்பாதவராய் துணுக்குரு தம் தந்தையை நோக்கி, ஓ தர்ம சுரூபியான தந்தையே, நான் உங்களுடைய புத்திரன்தான். என்னை நன்மார்க்கத்தில் ஈடுபடும்படி நீங்கள் கட்டளையிட்டால் அதற்கேற்ப நான் வாழ கடமைப்பட்டவன்தான். ஆனால் அதற்கு மாறாக வேறு மார்க்கத்தை நீங்கள் கூறினால் அதை எப்படி நான் ஏற்க முடியும் என்று கேட்டார். மகனே, உன்னை பெறுவதற்காக 100 ஆண்டு காலம் நான் கடும் தவம் செய்து சிவ ஆராதனை செய்தேன். அதன் பலனாகத்தான் உன்னை புத்திரனாக பெற்றேன். ஆகையால் என் விருப்பத்திற்கு மாறாக நடக்காதே. உனக்கு பொருள்கள் வேண்டுமென்றால் நான் வேந்தர்களை யாசித்தாவது பொருள் தேடி தருகிறேன். அதை வைத்துக்கொண்டு இந்த வாலிப பருவத்தில் உனக்கேற்ற ஒரு மனைவியோடு கூடி இல்லற இன்பத்தில் அனுபவித்து கொண்டிரு என்றார் வியாசர். சுகர் தன் தந்தையை நோக்கி, தந்தையே, மனித வர்க்கத்திற்கு கவலையற்ற சுகம் என்பது ஏது? நீங்கள் கூறிய சுகம் என்பது முதலில் சுகமாக தோன்றும், பிறகு ஆறா துயரம் தரும். இப்படி துக்க பரம்பரை இடமாக இருக்கின்ற இல்லறத்திற்கு அறிவுடையோர் சுகம் என்று சொல்ல மாட்டார்கள். உங்கள் சொற்படி நான் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால் அப்பெண்ணுக்கு வயப்பட்டிருக்க வேண்டும். பிறருக்கு உட்பட்டிருப்பதில் சுகம் எது? அதிலும் பெண் வயப்பட்டவனுக்கு சுகம் உண்டாகிறது என்பது அதிசயங்களுள் பேரதிசயமே. அப்படி அறிவில்லாமல் பெண் வயப்பட்டவன் புத்திரன் பௌத்திரர்கள் என்று இரும்பு விலங்குகளால் கட்டப்பட்டு ஒரு நாளும் விடுபடுவது இல்லை. இந்த உடல் மூல மூத்திராதிகளால் செய்யப்பட்ட பிண்டம். இதுபோலத்தான் பெண்களின் தேகமும் உள்ளது. அப்படிப்பட்ட உடலில் என்ன சுகம் உண்டாகப் போகிறது? தந்தையே, நான் பெண்ணின் கருப்பாதையான யோனியில் பிறந்தவன். அப்படிப்பட்ட எனக்கு இத்தகைய அற்ப விஷயங்கள் பிரவேசிக்க மனம் சம்மதிக்கவில்லை. ஆகையால் உமது சொல்லை கேட்டு கல்யாணம் செய்து கொண்டு இனியும் யோனியில் பிறக்கும்படியான செயலை செய்ய மாட்டேன். மல மூத்திரத்தில் சுகிக்க நான் விரும்ப மாட்டேன். அற்புதமான ஆத்ம சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது என் விருப்பம். ஆன்ம சுகம் தரும் வேதாகமங்களை என் குருவிடம் கற்றேன். இப்போது உம்மிடம் கர்ம வழிப்படி இம்சையான பாடங்களை படிக்க நேரிட்டது. எனக்கு வாய்ந்த தந்தையும் குருவும் ஆகிய உங்கள் இருவரிடத்தில் நன்மார்க்கத்தையே காணோம். என் குருநாதர் பிரகஸ்பதி சம்சார சாரத்தில் நன்றாக மூழ்கி கிடக்கிறார். இது அஞ்ஞானம் அல்லவா? ரோகத்தால் பிடிக்கப்பட்ட வைத்தியன் எப்படி பிறருக்கு ரோக சிகிச்சை செய்ய முடியும்? அதுபோல அஞ்ஞானத்தால் கவரப்பட்ட பிரகஸ்பதி எனக்கு கடைத்தேற செய்வதற்கு எப்படி திறமைசாலி ஆவார்? ஆயினும் உங்களை விட அவரே நல்லவர். ஏனென்றால் அவர் சம்சாரத்தில் மூழ்கி கிடந்தாலும் மோட்சமடைய விருப்பமுடைய எனக்கு அதற்கு உரிய வழிவகைகளை போதித்தாரே தவிர என்னை இல்லறத்தில் புகும்படி உம்மை போல் அவர் கூறவில்லை. நீங்கள் எனக்கு தந்தையாக இருந்தும் துன்பம் படும் கிரகஸ்த தருமத்தை கூறுகிறீர்கள். இது பயனற்ற உபதேசம். எனக்கு தத்துவ உபதேசம் செய்து சம்சாரமாகிய கொடிய பாம்பின் வயிற்றினுள் நுழையாதபடி எனக்கு காப்பதே உங்கள் கடமையாகும். இந்த சம்சாரமானது அக்கரமம் போல் சுழல்கின்றது. சம்சாரமான சக்கரம் போல் சுழல்கின்றது. சூரியன் இரவில் பகலிலும் சுற்றி சுழன்று உழன்று வருகின்ற தவிர அவன் இளம் பாருவதே இல்லை. அதுபோலவே சம்சார சக்கரத்தில் அகப்பட்டவனுக்கு சுகத்தில் இடமில்லை. மலத்தில் புழுக்கள் சுகிப்பது போலத்தான் மனிதர்கள் சம்சாரத்தில் சுகிக்கிறார்கள். சம்சாரத்தில் ஆசை வைப்பவர்கள் மூடர்கள். அவர்கள் நாய்க்கும் பன்றிக்கும் சமமானவர்கள். பெறுவதற்கரிய மானிட சரித்திரத்தை பெற்று வேத சாஸ்திர நூல்களை முறைப்படி கற்றுணர்ந்து சம்சாரமாகிய பாசத்தில் கட்டுப்பட்டு விட்டால் இந்த கட்டை விடுபடுவதற்கு என்னதான் சம்சாரியம் உடையவனாவான். மனைவி மக்களுடன் வீடு குடும்பங்களுடன் ஆசை வைத்து அறிஞன் இந்த உலகத்தை விட மேலான பரலோகம் இல்லையென மதிமயங்கி கிடக்கின்றான். அவன் எல்லாவற்றையும் கற்றிருந்தும் அறிவற்றவனே ஆவான். எவன் பெண்களாகிய மாயவலையில் சிக்கவில்லையோ அவனே அறிஞன். வேத நூல்கள் படித்து பாடம் பண்ணுவதால் என்ன பயன்? சம்சார பந்தத்திலிருந்து விடுபடும்படியான பாடத்தை படிப்பதுதான் பயன். பாசத்தில் கிறுக்கப்பட்டு ஒருவனை கட்டுப்படுத்த செய்வது எதுவோ அதுவே கிரகஸ்தம் என்று பெயர் பெறும். அப்படி கட்டுப்பட்டவன் கிரகஸ்தன். நான் இதற்குள் பிரவேசிக்க பயப்படுகின்றேன். வேத நூல்கள் கற்றுணர்ந்து மந்த மதிகளாக இருப்பவர்களை வினையினால் கவரப்பட்டவர்கள். அவர்கள் கிரகஸ்தாசிரமத்தை அடைந்து மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதற்கு விந்தை ஊன்றி பந்தப்பட்டிருப்பவர்கள் என்று கூறுகிறார்கள். மகனே, வினையினால் கவரப்பட்டவர்களும் மந்தமதிகளும் கிரகஸ்தாசிரமம் ஓர் ஆலயம் என்று நீ கூறினாயல்லவா? அப்படி கூற காரணம் வேண்டுமா? ஒருவன் கிரகஸ்தாசிரமத்தில் இருந்தாலும் மனதில் பற்றில்லாமல் இருந்தால் அவன் முக்தனாவான். அதுவும் தவிர கிரகஸ்தாசிரமத்தில் தங்கியிருந்து நியாய வழியில் பொருளை சம்பாதித்து வேதத்தில் விதித்த கர்மங்களை முறைப்படி செய்வதில் அக்கறை உடையவனாகவும் உண்மை பேசுவதாகவும் ஆசார சீலமுடையவனாகவும் ஒருவன் இருப்பானானால் அவன் அப்பந்தத்திலிருந்து விடுபடுவான் என்பதில் ஐயமில்லை. அன்றியும் பிரம்மச்சரியமும் வானப்பிரஸ்தமும் சந்நியாசமும் பிற்பகல் வேளையில் கிரகஸ்தரை நாடித்தான் ஜீவிக்கிறார்கள். இல்லறத்தில் இந்த மூவகையோரையும் பக்தியினால் அன்னதானத்தாலும் இனிய சொற்களாலும் உபதேசிக்கிறார்கள். ஆகவே இல்லறத்தை விட மேலானதொரு நல்லறம் வேறு ஒன்றுமில்லை. பக்தியினாலும் அன்னதானத்தாலும் இனிய சொற்களாலும் உபதேசிக்கிறார்கள். ஆகவே இல்லறத்தை விட மேலானதொரு நல்லறம் வேறு ஒன்றுமில்லை. அப்படி இருப்பதாக சொல்லப்படும் இல்லை. அப்படி இருப்பதாக சொல்லப்படவும் இல்லை. இந்த காரணத்தாலே வசிஷ்டர் முதலான பெரியோர்கள் இந்த இல்லறத்தை அங்கீகரித்துள்ளனர். வேதத்தின் விதித்த கர்மங்களை வழுவாமல் காக்கிறவரால் சாதிக்க கூடாதது என்னதான் இருக்க முடியும்?
ஸ்வர்க்கமோ மோட்சமோ நல்ல ஜன்மமோ இவற்றுள் அவன் எதை விரும்பினாலும் அதை அவன் அடைந்து விடுவான். தர்மத்தை போதிப்பவர்கள் கூறும் விதி என்ன தெரியுமா? பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம் முதலான ஒவ்வொரு ஆசிரமத்திலும் தவறாமல் கொள்ள வேண்டும் என்பதாகும். ஆகையால் நீ கிரகஸ்தாசிரமத்தை அடைந்து தேவர்கள், பித்ருக்கள், மானிடர்கள் ஆகியவற்றை விதிப்படி திருப்தியடைய செய்யும்படியான கர்மங்களை சோம்பல் இல்லாமல் செய்து உன் மனைவியோடு கூடி மகிழ்ந்து சத் புத்திரனை பெற்று அந்த புத்திரனை கிரகஸ்தாசிரமத்தில் சேர்த்து பிறகு நீ உன் கிரகஸ்தாசிரமத்தை விட்டு நீங்கிவிட்டு வானப்பிரஸ்தாசிரமத்தை அடைந்து அதற்குரிய விரதங்கள் அனுஷ்டித்து அதன் பிறகு சந்நியாச ஆசிரமத்தை அடைவாயாக. மகனே, இந்திரியங்களையும் மனதையும் வெல்லுவது இல்லறத்தில் ஈடுபடுவதானால் முடியாததாகும். ஆகையால் அவற்றை வெல்வதற்காகவே திருமணம் செய்து கொண்டு இல்லற இன்பத்தில் ஈடுபட்டு அவற்றை வென்று பிறகு மூப்பு தசையில் தவம் புரிய வேண்டும் என்பதே அறநூல்களின் முடிவாகும். மகனே, விஸ்வாமித்திர முனிவர் 3000 ஆண்டுகள் கடும் தவம் செய்பவராக இருந்தும் மேனகையை கண்டவுடன் மோகம் கொண்டு அந்த வனத்திலேயே சகுந்தலை என்ற பெண்ணை பெற்றவரல்லவா? தன் தந்தையான பராசரர் வலைஞர் மகளாகிய மச்சகந்தியை மோகித்து அந்த பெண்ணை தன் வயப்படுத்தி ஓடத்திலேயே இருந்தார். சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மன் தன் புத்திரி இடத்திலேயே மோகம் கொண்டு ஓடித் திரிந்து மூர்ச்சையடைந்து பிறகு சிவபெருமானால் தெளிவடைந்தான். ஆகையால் இவற்றையெல்லாம் ஆலோசித்து என் சொல்லை கேள். நல்ல குலத்தில் பிறந்த கன்னி பெண்ணொருத்தியை திருமணம் புரிந்து வேத வழி செயல்களை செய்யுமாறு செய்வாயாக என்று வியாசர் கூறினார்.